கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தவசு கால நாட்களிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தோடும் அவருடைய வார்த்தையோடும் இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலே சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவருடைய வார்த்தையினூடாக வெற்றி கொண்டு நாங்கள் நடப்பதற்கு ஆண்டவர் இந்த தபசு கால நாட்களை ஆண்டவர் தந்திருக்கின்றார். இந்த தபசு காலத்திலே எங்களை முழுமையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவருடைய இறை வார்த்தையின்படி எங்களுடைய சபதவ முயற்சிகளை நாங்கள் முழுமனத்தோடு கடைபிடித்து வாழ ஆண்டவருடைய வார்த்தையை வேண்டுவோமாக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, வசனங்கள் முப்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி மூன்று முடிய, நாற்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பத்தாறு முடிய. jesus தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது, மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிளவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும்பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சிலர் பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர்கள் அவர் நினைத்து கொண்டு அவரை உறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனையும் கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என jesus கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். jesus அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்களும் மறைநூலில் ஒருபோதும் வாசித்ததில்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். இவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயற்படும் மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவருடைய அந்த வரலாற்றிலே வரலாற்றை நாங்கள் பார்க்கும்போது கடவுள் இறைவாக்கினரை அனுப்பினார், இன்னும் அரசர்களை அனுப்பினார், இறைவாக்கினர்களை அனுப்பினார், இன்னும் பல்வேறு விதமான ஆஹ், தொண்டு செய்பவர்களையும் மக்களிடம் அனுப்பினார். அவர்களையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களையும் கொன்று விட்டார்கள். கடைசியாக தன்னுடைய மகனையும் ஆண்டவர் அனுப்பினார். அவர்கள் மகன் வந்தபோது அவர்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. அவரையும் சிலுவையிலே அறைந்து கொலை செய்தார்கள். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இயேசுவை போல வாழும்போது, உண்மைக்கு சாட்சி பகரும்போது, உண்மையை எடுத்துரைக்கும் போது நிச்சயமாக எங்களுக்கு எதிரான குரல்கள் வந்தே தீரும். இந்த உலகத்திலே பொய்மைக்குத்தான் முதலிடம் கிட கிடக்கிறது கிடைக்கிறது. அநீதிக்குத்தான் அநீதிக்குத்தான் முதலிடம் கிடைக்கிறது. அநீதியை நோக்கித்தான் இந்த உலகம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அநீதியும் பொய்மையும் நிறைந்த உலகமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையை எடுத்துரைக்க முடியாது. உண்மையை எடுத்துரைப்பவர்களின் குரல்கள் அறுக்கப்படுகிறது. நீதியை நிலைநாட்டுபவர்களின் அவர் வேட்கை, அவர்களுடைய குரல்களும் ஒடுக்கப்படுகிறது, அறுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, நாங்கள் கிறிஸ்துவை போல அர்ப்பணத்தோடு நீதிக்காகவும் உண்மைக்காகவும் குரல் கொடுக்கவும், இன்னும் மக்களுடைய குரலாக நாங்கள் வாழவும் எங்களை ஆண்டவர் அழைத்து நிற்கிறார். அவரிடம் மன்றாடுவோம். இந்த நாட்களிலே நாங்கள் குரல் கொடுக்க முடியாதவர்களுக்கு குரலாகவும், இன்னும் அநீதிக்கு எதிரான குரல்களாகவும், உண்மைக்கு சான்று பகர்களாகவும் வாழவும் ஆண்டவரிடம் நாங்கள் மன்றாடுவோமாக. ஆமென்.